ஐயோ! சூப்பருங்க. நம்ம நினச்ச மாதிரி ஈஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோ முன்னாடி ஒரு பெரிய சபதம் எடுக்கிறாங்க. பாக்யாவுக்கும் கோபிக்கும் மறுமணம் பண்ணி வைக்கணுன்ட்டு. இது கதைக்கு பயங்கர சுவாரஸ்யமாகவும் இருக்கும், நமக்கும் செம ஜாலியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இதை வச்சு இன்னும் ஒரு வருஷம் சூப்பராக ஓட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்கோ உள்ளே போய் கண்டென்ட்டை பார்ப்போம். கோர்ட்டு முடிஞ்சதும் கோபி ரொம்ப சோர்ந்து போய் வீட்டுக்கு வராரு. ஈஸ்வரி அவங்க அம்மா வந்து கோபியை பார்த்தோன்னே, என்னப்பா ஆச்சு கோபின்னு கேட்டதுக்கு கோபி அப்படியே சராசரியாக கண்ணில் தண்ணி கொடுது கோபிக்கு. உடனே ஈஸ்வரி அவரை மடியில் படுக்க வச்சுக்கிறாங்க. தட்டி கொடுக்கும்போது கேட்குறாங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுப்பா அப்படின்ட்டு. கோபி உடனே, ராதிகா கம்ப்ளீட்டாக என்னை விட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டாமா, மயுவை பற்றி கேட்டாலும் அவள் வந்து என்கிட்ட பேசுகிறதுக்கு ரெடியாக இல்லை, மையுவையும் என்னையும் மறந்துடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு முதல்ல இந்த விவகாரத்துக்கு வி- விவகாரத்துக்கு ஐ மீன் டைவர்ஸுக்கு உடனே சரின்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவள் பெங்களூர் கிளம்பிட்டாமா அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அங்கே நான் பாக்யாவை பார்த்தேன். பாக்யாவா? பாக்யா எதுக்கு அங்கே வந்தா? அது எதுக்கு வந்தான்லாம் எனக்கு தெரியாதுமா. பாக்யாவை பார்த்தேன். பாக்யாவும் ராதிகாவும் பேசிக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு அப்போ வந்து ஒரு விஷயம் செருப்பால் அடித்த மாதிரி இருந்ததுமா. நான் பாக்யாவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டம் கொடுத்துருக்கேன்றத அந்த நிமிஷம் நான் உணர்ந்தேன். வாழ்க்கைனா என்னன்னு உணர்ந்தேன். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ சீரியஸாக விஷயங்கள் எடுத்துருக்கணும்னு நான் உணர்ந்தேன். எல்லாமே எனக்கு அந்த நேரம் தாம்மா புரிஞ்சுது. அதாவது கர்மா வந்து ஒரு பூமராங்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களாம்மா. இதெல்லாம் நான் நம்பிக்கை இல்லாமல் இருந்த காலங்கள் போய், இதெல்லாம் உண்மைம்மா, இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது அப்படின்ற வாழ்க்கைக்குள்ளே நான் வந்துட்டேன். நான் என்னை மாற்றிக்கிட்டேம்மா. நிறையா நிறைய விஷயங்கள் நான் மாறியிருக்கேன் இப்போது. எனக்கே நல்லா தெரியுது, நான் வந்து முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப மன வேதனையில் அவங்க அம்மாட்ட பயங்கரமாக குமுறுறாரு. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீ ரொம்ப நினைக்காத, எல்லாம் சரியாக போயிடும், நீ போய் என்னோடய ரூமில் ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைம்மா, நான் என் ரூம்லேயே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நான் எனக்கு கொஞ்சம் நேரம் தனிமை வேணுட்டு இருக்குது, ஸோ நாங்கள் ரூமுக்கு போகிறேன், நீங்கள் எனக்கு ஒரு காஃபி மட்டும் எனக்கு அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போயிடுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப- ஈஸ்வரி ரொம்ப கண்ணில் கண்ணீரோட அவங்க ஹஸ்பண்டோட ஃபோட்டோ முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன விஷயங்கள் இன்றைக்கி நடக்குது, ஆனால் நீங்கள் இப்போ இல்லை அப்படின்ட்டு. பாக்யாவை கூடிய சீக்கிரம் அவன் ஏற்றுக்கிடுவான்னு நினைக்கிறேன். அவன் ஏற்றுக்கலைனாலும் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சபதம் எடுக்கிறேன், இது சத்தியங்க. கட்டாயமாக நான் பாக்யாவுக்கும் கோபிக்கும் மறுமணம் பண்ணி வச்சு இந்த வீட்டை நான் மறுபடியும் நம்மளுடைய காலங்களில் பழைய காலங்களில் எப்படி இருந்ததோ சந்தோஷமாக இதெல்லாம் நான் செயல்படுத்திட்டு தான் நானும் என்னோடய ஆத்மா சாந்தி அடைக்கும்ன்றதை உங்கள் கூட இருந்து நான் பார்ப்பேன் நான் அப்படின்னு சொல்லி இந்த சீனை இங்கே முடிச்சிடுறாங்க. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஓடும்னு நினைக்கிறேன் பாக்கியலட்சுமி. இதுக்கிடையில் என்னென்ன ட்விஸ்ட் இருக்குன்னு தெரியல. ஸோ மக்களை வாங்க அடுத்த சீன் பார்ப்போம். அடுத்தது எழிலுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன். அவர் எடுத்த படம் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ அதுக்கு ஆடியோ லான்ச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன செரிமனி மாதிரி வைக்கிறாரு. அங்கே அந்த ப்ரொடியூசர் நிறைய இன்வைட்டீஸை கூப்பிட்றாங்க. இங்கே பாக்யலட்சுமி வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு டைம் அட்வான்ஸ்மெண்ட் இங்கே இந்த இடத்துல நடக்குது. என்ன அப்படின்னா எட்டு மாதம் கழிச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. எயிட் மந்த்ஸ் கழிச்சு அப்போ தான் நாங்கள் அந்த படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி காமிக்க முடியும். ஸோ எயிட் மந்த்ஸ் கழிச்சு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால அதுக்குன்னுடைய ஆடியோ லான்ச் வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் எழிலும் நம்ம கோபியும் அப்பா மகானா கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு ஒரு இமோஷ்னல் மூமெண்ட்ஸ் அங்கே க்ரியேட் ஆகுது. அண்ட் ஈஸ்வரி சொன்ன மாதிரி ஒரு ஒரு குரூப் கெட் டுகெதர் மாதிரி நடக்குது. இதில் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் ஈஸ்வரி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இந்த குட்டிக்காரன் அடித்தா தானே அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதில் பண்ணுறாங்க. பார்க்கலாம். ஆனால் இன்னும் பாக்யா அண்ட் செல்வி அந்த ஃபங்க்ஷனில் இன்னும் வரல. மிச்சம் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்தோடனே தான் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும்னு சொல்லி எழில் சொல்லியிருப்பார். இங்கே அதோட தொடர்ந்து போட்டு இன்றைக்கி கம்ப்ளீட்டாக சீரியல் முடிஞ்சிருதுங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்ட்டு.